ஹுசைனி இருக்கார் இல்லையா, அவர்கிட்டேருந்து வந்த கடைசி வார்த்தைகள் இன்னொருத்தருக்காக, அவரை பார்க்கணுன்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்காப்புல. பட் அவரோட சூழ்நிலை அவரை யாரையுமே பார்க்க விடாமல் ஆக்கிருச்சு. அந்த நேரத்தில் ஹுசைனியை பார்க்கணும்னு நினச்சார் இல்லையா ஒருத்தர், அவருக்கு இவர் தைரியம் சொல்லி அனுப்புகிறார், கவலைப்படாதீங்க வந்துடுவேன், ஒரு மூணு நாலு நாள் நம்ம ரெண்டு பேரும் இந்த டைமில் மீட் பண்ணலாம், அதாவது பேசிக்கலாம், தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு இவர் ஆறுதல் சொல்கிறாப்புல. கேளுங்களேன்,
பாஸ், ஹுசைனி தான் பேசுகிறேன். நான் வந்து புரோட்டான் அப்போலோ கேன்சர் சென்டரில் இருக்கேன். இது வந்து தரமணியில் இருக்குது. பட்டு இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஐசோலேஷன் வார்டில் இருக்கேன். யாரும் எங்கள் வெளியிருந்து ஒரு ஆள் கூட வர முடியாது. இது வந்து ஃபோர் டேஸ் இருக்கும் இந்த மாதிரி. இன்றைக்கி முதல் நாள், இன்னும் அடுத்த மூணு நாள். வார்டுக்கு வந்த பிறகு you can call me after say three more days, then maybe you can drop by.
இந்த ஆறுதல் யாருக்கானது தெரியுமா? நம்ம பார்த்திபன் இருக்காருல்ல, ரா பார்த்திபன், அவருக்கானது. அவர் தான் இவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காப்புல. பார்க்க போகிற சமயத்தில் ஆளை ஐசோலேட் பண்ணிட்டாங்க, யாரும் அவரை வந்து நெருங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் தான் சாக போகிறோன்னு தெரிஞ்ச ஒரு மனுஷன், பொதுவாக நல்லா இருக்கிறப்ப நமக்கு எதுவுமே தோணாது, எந்த பயமும் இருக்காது. ஆனால் சாக போகிறோன்னு இல்லை, இந்த சொல்லுவாங்களே ஒரு பயங்கரமான டைலாகு, சாக போகிற நாள் தெரிஞ்சால் வாழ போகிற நாள் நரகமாயிருன்ட்டு. ஆனால் அந்த உண்மையில அந்த மனுஷன் வெளியில் மட்டும் பார்க்குறதுக்கு தடகாத்திரமாக இல்லை, மனம் அவரை பார்க்குறப்பயே ஒரு கான்ஃபிடென்ட்டான பர்சனுன்னு தோணும். ஆனால் அந்த மனுஷன் மனசுலையுமே வந்து கல்லாட்டம் நின்றுருக்காப்புல. அந்த நரகம்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு வேலையே இல்லை. என்ன செய்யணும் அவரு அதுக்கு பதிலாக பயப்படுறதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டார்னா, என்ன பண்ணணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக முடிவு பண்ணியிருக்காரு. அவர் சோசியல் மீடியாலெல்லாம் பயங்கர ஆக்டிவாக இருந்ததே இல்லை. ஆனால் என்னைக்கு இப்படி ஒரு விஷயம் அவருக்கு வந்திருக்கு அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து எவ்வளோ தூரம் ஆக்டிவாக இருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பயங்கரமான ஒரு ஆக்டிவ். அதுலேயும் அந்த மனுஷன் செஞ்ச ஒரு காரியம், நினச்ச ஒரு காரியம், வாழணும், தான் இருக்கணுன்ற தான் இருக்கணுன்ற நினப்பு எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றதுக்காக. உண்மையிலே சொல்லுவாங்கல்ல, சத்திரியனுக்கு சாவு இல்லைன்ட்டு. உண்மையிலேயே ஹுசைனி ஒரு சத்திரியனாக தான் இருக்காப்புல. எப்படி சத்திரியன்னா, என் உடம்ப தானம் பண்ணிட்டார். அவரே ரெண்டு மூணு ரிக்வஸ்ட் நிறைய பேருக்கு வச்சுருந்தார்.
அதெல்லாம் இல்லாமல் நான் சொன்னதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் நான் இருக்கிற எந்நேரமும் எப்பயும் இங்கே தான் இருக்கிறேன்றதுக்கு அடையாளமாக நான் ஒன்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இதயம் இருக்குல்ல, அவரோட இதயம், அதை மட்டும் ரிக்வஸ்ட் பண்ணி அதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அந்த ப்ராசஸ் பண்ணி அவரோட சிலைக்குள்ளே அந்த இதயத்தை வச்சு என்னாலும் ஹுசைனி உயிரோடு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த சிலையை பண்ணிட்டாங்க. உண்மையிலே இதெல்லாம் பெரிய விஷயம் சார். நான் சாக போகிற நாளில் ஐயையோ சாக போகிறோமே அப்படின்னு நினச்சி உள்ளுக்குள்ளே வேதனைப்படுறவங்க தான் ஜாஸ்தி. இன்னும் சொல்லப்போனால் தொண்ணூற்றி ஒம்போதில் நூறு சதவீதம் பேர் அவன் அடுத்து என்ன பண்ணணுன்ற பிளானை பண்ணவே மாட்டான். அதாவது ஒன்றுமே முடியாமல் படுத்து கிடக்குறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் எதையும் செய்யாமல் பேசாமல் சொல்ல முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஆயிரம் எண்ணம் ஓடும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஆக்டிவாக இருக்கிற மனுஷன் என்னென்ன செய்யணும், என்னென்ன பண்ணணும், யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும், அவரோட ஆசை என்ன, அவர் கூட அவ்வளோ பெரிய ஒரு பெரிய லிஸ்ட்டு. இந்த படத்தில் தான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் பார்த்துருப்போம். எனக்கு இருக்க நாட்கள் கம்மி, செய்ய வேண்டிய வேலைகள் ஜாஸ்தி. ஆனால் அது அத்தனையும் இருந்து கடைசி வரைக்கும் சாவ தைரியமாக ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து நின்றுருக்காப்புல. பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் சாகும்போது தான் நமக்கு அவங்கள பற்றியெல்லாம் பேசணும்னு தோணுது. என்ன சொல்லப்போனால் சாக போகிறோம்னு நினைக்கிறப்ப தான் அவங்களுக்கே பேசணும்னு தோணுது. முடிஞ்ச வரைக்கும், அதான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறது இதுதான், முடிஞ்ச வரைக்கும் உயிரோடு இருக்கிறப்ப யார் யாரை எவ்வளோ தூரம் அவங்க செஞ்ச நல்லதை பேசணுமோ பேசிடணும். நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப தெரிஞ்சால் தேடி போயெல்லாம் நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். யார் நல்லவன், இவன் என்னென்ன பண்ணியிருக்கான் உங்களுக்கு தெரிய வருதுன்னா அவன் சாகிற வரைக்கும் நம்ம ஸ்டோரியை ரெடி பண்ண வேண்டாம். உசுரோடு இருக்கிறப்ப ஒரு வார்த்தையை கழுதையை சொல்லிவிட்டு போவோமே, என்ன இப்போ யோசிச்சு பாருங்க. நிறைய பேரை உருவாக்கியிருக்காரு சார், நிறையா பேரை உருவாக்கியிருக்காரு. காலில் விழுந்து ஒவ்வொருத்தரும் அவரை பார்க்குறப்ப அவ்வளவு மரியாதை, மனசுக்குள்ள அவ்வளோ மனுஷன் அவ்வளோ தூரம் செஞ்சுருக்காப்புல அத்தனை பேருக்கு. வெளியில் தெரியலை, தெரியப்படுத்திக்கவும் அவர் விரும்பலை. இப்போ அவர் எல்லாத்தையும் பண்ணணும்னு நினச்சிருக்காப்புல, பண்ணிட்டாரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்றைக்குமே சாகுறது இல்லைன்னு வச்சுக்கோங்க.